உடல் எடையை குறைக்க இரவு saappita vandiya unavukal. காலையிலும் மதியமும் சாப்பிட்டுவிட்டு வேலை செய்வதால் அந்த உணவு விரைவில் ஜீரணமாகி விடுகிறது. ஆனால் இரவு உணவு சாப்பிட்டுவிட்டு ஓய்வு எடுக்கத்தானே செல்கிறோம் என்று மிக குறைந்த அளவிலான உணவோ அல்லது சாப்பிடாமலோ தூங்கினால் உடல் எடை குறையும் என்ற கருத்து எல்லோரிடமும் இருந்து வருகிறது. உடல் எடையை குறைப்பதற்காக நீங்கள் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய அவசியமில்லை. மாறாக சில குறிப்பிட்ட உணவுகளை இரவில் சாப்பிட்டாலே போதும், உடல் எடை விரைவாக குறையும். இரவு சாப்பிட வேண்டிய உணவுகளை இப்போது பார்க்கலாம். இரவில் சாலட்டை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனெனில் இதில் உள்ள நார்ச்சத்து அதிக கலோரியிலான உணவு சாப்பிடுவதை குறைக்கிறது. மாவுச்சத்து மற்றும் கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்துவிட்டு புரோட்டீன் நிறைந்த உணவுகளை சாப்பிட்டால் உடல் எடை குறையும். இரவில் பால் மற்றும் பால் பொருட்களை சாப்பிட்டால் உடல் மெலிந்து காணப்படும். இரவு சிக்கன் சூப் சாப்பிட்டால் கூட உடலில் ஆக்சிஜனேற்றம் தடைபெற்று உடல் எடை கூடும். இரவு நேரங்களில் இனிப்பான உணவுகளை ஒதுக்க வேண்டும். சிவப்பரிசி, கீன்வா, கோதுமை பிரெட் ஆகிய உணவுகள் சாப்பிடுவதால் இடுப்பு பகுதியில் உள்ள தேவையற்ற சதைப்பகுதி குறையும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.